அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லா விவசாயிகளுக்கும் சொல்லக்கூடிய ஒரு சஜஷன் தாங்க. அதாவது மூன்று வருஷங்களுக்கு ஒரு முறை வந்து மாட்டுச்சாணம் வந்து நீங்கள் நிலத்தில் இறைச்சி விட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் மக்குனதுக்கு அப்புறம் நீங்கள் உழவு ஓட்டி நடவு செய்யுங்க மக்காச்சோளம்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதுக்கு நிறைய விவசாயிகள் வந்து மாட்டுச்சாணம் நம்ம நிலத்தில் இறைக்கிறதுக்கு அதிகமாக செலவாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாங்கள் குத்தகைக்கு பிடிச்சி வந்து விவசாயம் செய்கிறோம். ஸோ எங்களுக்கு வந்து அதை அந்த செலவு அதிகமாக வர்றதுனால எங்களுக்கு அது செட் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நம்ம இப்போ வந்து இந்த இயற்கை உரமான மாட்டுச்சாணம் நம்ம காட்டில் இறைக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா செயற்கை உரம் கொடுப்பதற்கு எவ்வளவு செலவாகும்னு ஒரு சின்ன கால்குலேஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு நமக்கு மாட்டுச்சாணம் எவ்வளோ தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா ஏழு நடை டிராக்டரில் ஏழு நடை வந்து தேவைப்படுங்க. ஒரு நடை பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய். அதுக்கு அள்ளுற கூலி வந்து ஐநூறுரூபா, வண்டி வாடகை வந்து ஐநூறுரூபா. ஸோ டோட்டலாக ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு நடை. ஸோ ஏழு நடைக்கு பதினாலாயிரம் ரூபாய் வருங்க. அதே மாதிரி அந்த மாட்டுச்சாணத்தை இறைக்கிறதுக்கான கூலி பார்த்தீங்க அப்படின்னா ஏழு நடைக்கு இரநூத்தம்பது ரூபா, ஒரு நடைக்கு இரநூத்தம்பது ரூபா. ஸோ ஏழு நடைக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாங்க. ஸோ டோட்டலாக மாட்டுச்சாணம் இறைக்க ஆகக்கூடிய செலவு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாங்க. இதே இது இப்போ நம்ம மாட்டுச்சாணம் இறைக்கலை அப்படின்னா செயற்கை உரம் மட்டும்தான் கொடுப்போம். அடி உரம் கொடுப்போம், முதல் உரம் கொடுப்போம், அடுத்து இரண்டாவது உரம் கொடுப்போம். அடி உரம் நடவு செய்யறதுக்கு முன்னாடியே ஒரு ஏக்கருக்கு ஃபேக்டம்பாஸ் ரெண்டு மூடை போட்டு உழவு ஓட்டுவோம். ஃபேக்டம்பாஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுபா வருங்க. அதே மாதிரி முதல் உரம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேக்டம்பாஸ் ஒரு ஒன்றரை மூடை, யூரியா ஒரு மூடை, பொட்டாஸ் அரை மூடை வைப்போம். ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபேக்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபாயும், யூரியாவுக்கு முந்நூறு ரூபாயும், பொட்டாசுக்கு எட்நூறு ரூபாயும் வருங்க. அதே மாதிரி இரண்டாவது உரம் பார்த்தீங்க அப்படின்னா யூரியா ஒன்றரை மூடை, பொட்டாஸ் அரை மூடை வந்து கொடுப்போங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா யூரியாவுக்கு நானூற்றம்பது ரூபாயும் பொட்டாசுக்கு எட்நூறு ரூபாயும் வருங்க. ஸோ டோட்டலாக வந்து ஏழு மூடை வருது. ஏழு மூடைக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய், ஒரு மூடைக்கு இரநூத்தம்பது ரூபாய், ஏழு மூடைக்கு ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா உரம் வைக்க கூலிங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஒரு வருஷத்துக்கு நமக்கு செயற்கை உரம் கொடுக்கற கொடுப்பதற்கு ஆகக்கூடிய செலவுங்க. ஸோ இதே மாதிரி மூணு வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சு இன்ட்டு மூணுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா நமக்கு மூணு வருஷத்துக்கு செலவாகுங்க. இதே இது நம்ம இயற்கை உரம் மட் இயற்கை உரம் கொடுத்தோம் அப்படின்னா இயற்கை உரம் அந்த மாட்டுச்சாணம் இறைப்பதற்கு கூட நம்ம முதல் உரம் மட்டும் கொடுத்தாலே போதும். அடி உரமும் தேவையில்லை, இரண்டாவது உரமும் தேவையில்லை, நமக்கு அதிக மகசூல் வந்து கிடைக்குங்க. ஸோ இயற்கை உரத்துக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வந்து செலவாகும். அந்த முதல் உரம் கொடுத்துருக்கோம் இல்லையா, ஃபேக்ட் ஒன்றரை மூடை, யூரியா ஒரு மூடை, பொட்டாஸ் அரை மூடை, இது மட்டுமே இயற்கை உரம் கொடுத்தா போதுமானதாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மூவாயிரத்தி எட்நூற்றி எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். மூணு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினா பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. ஸோ டோட்டலாக நமக்கு மூணு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் இயற்கை உரம் ப்ளஸ் வந்து இந்த முதல் உரமான செயற்கை உரம் கொடுப்பதற்கு ஆகக்கூடிய செலவு. ஸோ இது ரெண்டையும் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு மகசூல் வந்து ரொம்ப அதிகமாகவே கிடைக்குங்க. மண்ணுக்கும் வந்து நல்ல சத்து. ஸோ அதனால வந்து இதை ட்ரை பண்ணுங்க. ஸோ செயற்கை உரத்துக்கும் இயற்கை உரத்துக்கும் பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. குத்தகைக்கு விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளும் சரி, அதிகமாக செலவாகும் மாட்டுச்சாணத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய விவசாயிகளும் சரி, இனிமேல் வந்து கண்டிப்பாக மூன்று வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இந்த மாட்டுச்சாணத்தை உபயோகப்படுத்துங்க, அதிக மகசூலை பெறுங்க. இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.